ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கடைக்கு கிளம்பலான்ட்டு ரெடி ஆகிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா parents meeting parents meeting போயிட்டு வந்துட்டு தான் அதுக்கு
Parents meeting சோகமாயிட்டாங்க உடனே. கடைக்கு கிளம்பலான்னு பார்த்தா இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங், அதனால் போயிட்டு பசங்களை கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறமா தான் நம்ம கடையை போய் ஓப்பன் பண்ண போகிறோம்.
கிளம்புறோம்.
ஓகே, இப்போ நம்ம ஸ்கூலுக்கு கிளம்புறோம்.
ஓகே பாய். ஸ்கூலுக்கு போக போகிறோம். பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு வண்டியில்.
நல்லா இருக்குன்னா காருங்கெல்லாம் நம்ம கரெக்டாக இருக்குல்ல, பசங்கெல்லாம் சூப்பராக இருக்குல்ல.
காரா? ஆமாம் ஆமாம்.
ஆ
அதுக்கா இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம். ஏன்னா ஒரு வீடு இல்லை, வீடு கட்டிட்டு காரை வாங்கிக்கலாம். ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடை பார்த்தீங்கன்னா அனாதையாக இருக்கு பாருங்க. அங்கே ஒரு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், பசங்களை கூட்டிகிட்டு வந்தாச்சு. பேரண்ட்ஸ் மீட்டிங் முடிச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. இனிமேல் போய் கடை கடை போடணும்.
லிவிய பாரா.
எதுக்கு போட்டாங்கன்னு இப்போ ஒரு எக்ஸாம் போச்சிங்களா, அதில் மார்க் எப்படி எடுத்துருக்குறாங்க, என்ன இது எப்படி படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வா வா விஷா.
அபினேஷ் லிவிஷா வண்டியில் கிளம்பியாச்சு. இதோ போகிறேங்க.
அவினாஷ் அம்மா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அபினேஷ் வந்து நல்லா படிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. லிவிஷா வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் லைட்டாக சுமாராக படிக்கிறாங்க, வீட்டில் கொஞ்சம் நல்லா சொல்லித்தாங்கன்னு இருக்கிறாங்க. அவங்களுமே ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் அங்கேயே டியூஷன் போட்டிருக்கிறேன். அடுத்து பேரண்ட்ஸ் மீட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். பாய். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Anbu Mathi சேனலை மறக்காமல். நாங்கள் பேரண்ட்ஸ் மீட்டிங் முடிச்சிட்டோன்ட்டு இனிமேல் வந்து கடை கிளம்ப போகிறோம்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கடையில் போய் பார்ப்போம். ஓகே பாய். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க Anbu Mathi சேனலை.